வணக்கம். நர்மதை நதிக்கரையில் கர்ணகி என்றொரு நகரம் இருக்கிறது. அப்பட்டணத்தில் வசித்து வந்த அந்தணர் ஒருவர் காசி யாத்திரை போக விருப்பம் கொண்டார். அவருக்கு இரு புதல்வர்கள் இருந்தனர். அவர்கள் இருவரையும் பத்திரமாக பாதுகாத்து வரும்படியும் விரைவிலேயே தான் திரும்பி வருவதாகவும் மனைவியிடம் சொல்லி விடை பெற்றுக் கொண்டு அவர் புறப்பட்டார். காசியை அடைந்ததும் அந்த பிராமணர் அங்கே சிறிது காலம் தங்க விரும்பினார். அவ்வாறு இருந்து வரும் போது ஒரு நாள் அவர் காலம் முடிந்து விட்டது. கணவன் காசியில் இறந்துவிட்டார் என்ற செய்தியை கேட்டதும் மனைவி பெரிதும் துக்கமடைந்தார். கணவரை பிரிந்து வாழ அவளுக்கு கொஞ்சமும் விருப்பமில்லை. இருந்தாலும் தன்னை நம்பி பாதுகாப்பில் விட்டு சென்ற இரு குமாரர்களையும் வளர்த்து ஆளாக்கும் பொறுப்பை தட்டிக் கழிக்க அவள் உள்ளம் இடம் கொடுக்கவில்லை. ஆகவே அவர்கள் நலனுக்காகவே அவள் உயிர் வாழ வேண்டியதாயிற்று. நாட்கள் கடந்தன. பிள்ளைகள் இருவரும் வளர்ந்து பெரியவர்களானார்கள். அவர்களுக்கு தகுந்த பெண்களை பார்த்து திருமணம் செய்து வைத்தாள் அவள். சொத்துக்களை இருவருக்கும் பங்கிட்டுக் கொடுத்து தன் செலவுக்கு சிறிது வைத்துக் கொண்டாள். காலம் உருண்டோடியது. தனக்கு அந்திம காலம் நெருங்கிக் கொண்டிருப்பதை உணர்ந்தாள் அவள். தான் அதிக நாட்கள் உயிரோடு இருக்க முடியாதென்பதை உணர்ந்ததும் தனக்காக வைத்திருந்த பொருளை தரும காரியங்களில் செலவிட்டாள். அவள் நடமாட்டம் ஒடுங்கியது. படுத்த படுக்கையானாள். கண் பார்வை மந்தமாகியது. காது கேட்கவில்லை. பேசக்கூட முடியவில்லை. ஆகாரம் இறங்காததால் உடல் நாராக மெலிந்து விட்டது. தாய் படும் வேதனையைக் கண்ட புதல்வர் இருவரும் மனம் வருந்தினர். எத்தனையோ தருமங்கள் செய்தும் தாய் தன் அந்திம காலத்தில் இவ்வாறு வருந்த நேருகிறதே என துக்கமடைந்தனர். ஒரு நாள் புதல்வர் இருவரும் படுக்கையில் கிடந்த தாயை நெருங்கி, அம்மா, ஏதோ ஒரு குறைதான் உன்னை இப்படி வருத்துகிறது. மனதில் ஏதும் இருந்தால் அதை சொன்னால் எங்களால் இயன்றவற்றை செய்வோம் என்று கேட்டனர். குழந்தைகளே, எனக்கு பெரிய மனக்குறை ஏதும் இல்லை. உங்கள் தந்தையார் காசியில் காலகதி அடைந்து மோட்சத்தை பெற்றார். அவரோடு சென்று கங்கா ஸ்நானம் செய்ய வேண்டும் என விரும்பினேன். அன்றைய சூழ்நிலையில் அது நிறைவேறவில்லை. அவரோடு சென்றிருந்தால் நானும் காசியிலேயே உயிர் விட்டிருப்பேன். காசியில்தான் மரணம் கிட்டவில்லை. நான் இறந்த பின்னர் என் எலும்புகளை எடுத்துச் சென்று கங்கையில் சேர்ப்பீர்களா? அது ஒன்றுதான் என் உள்ளத்தில் நிறைந்திருக்கிறது என்றாள் அவள். அம்மா, நீ கொஞ்சம் கூட சந்தேகப்பட வேண்டாம். நாங்கள் சொன்ன காரியத்தை செய்யாது விடமாட்டோம் என்பது உனக்கே தெரியும். உன் எலும்புகளை அவசியம் கங்கையில் சேர்ப்போம் என்றனர் புதல்வர் இருவரும். அவள் தன் மூத்த மகனான சுவாதனை அழைத்து, சுவாதா, நீதான் பெரியவர். ஆகவே நீதான் கங்கையை அடைந்து என் அஸ்தியை கரைக்க வேண்டும் என்றாள். அவரும் அவ்வாறே செய்வதாக அவளுக்கு வாக்கு கொடுத்தார். அந்த மன நிறைவிலேயே அவளும் இவ்வுலக வாழ்வை நீத்தாள். தாய்க்கு செய்ய வேண்டிய கருமங்களை ஒரு குறைவும் இல்லாது செய்து முடித்தார் ஸ்வேதன். முதல் மாசியத்துக்குப் பிறகு சேமித்து வைத்திருந்த தாயின் எலும்புகளை ஒரு துணியில் முடித்துக் கொண்டு காசிக்கு புறப்பட்டார். அவரோடு துணைக்காக ஒரு வேலைக்காரனும் புறப்பட்டார். காலையில் புறப்பட்ட இருவரும் அஸ்தமிக்கும் வேளையில் ஒரு கிராமத்தை அடைந்தனர். அன்றிரவு அக்கிராமத்தில் உள்ள அந்தணர் ஒருவரின் வீட்டில் தங்கி காலையில் மீண்டும் புறப்பட நிச்சயித்தனர்.
சுவேதன் நீராடி சந்தியாவந்தனம் முதலானவற்றை முடித்துக் கொண்டு சிவநாமங்களை ஜபித்துக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் வீட்டுக்காரன் பால் கறக்க பசுவின் கன்றை அவிழ்த்து விட்டார். அடுப்பங்கரையில் இருந்த மனைவியை அழைத்து பால் கறக்குமாறு சொல்லிவிட்டு கன்றைப் பிடித்துக் கொண்டு பசுவிடம் சென்றார். கன்று அவர் காலை மிதித்து விட்டது. அதனால் வலி பொறுக்க முடியாத அவர் கம்பினால் கன்றை பலமுறை அடித்து விட்டார். அப்போதும் அவர் கோபம் தீரவில்லை. பாலைக் கறந்து கொண்டதும் பாலூட்ட விடாமல் கன்றைப் பிடித்து இழுத்துக் கட்டி விட்டார். கன்று படும் கஷ்டத்தைக் கண்டு பசு அழுதது. அதைப் பார்த்த கன்று, அம்மா, ஏதோ கர்ம வசத்தால் நான் இன்று இத்துன்பம் அடைந்தேன். அதற்காக நீ ஏன் அழுகிறாய் என்று கேட்டது. குழந்தாய், நீ வேதாந்தம் பேசுகிறாய். எனக்கு அது தெரியாதல்லவா? முன் ஜென்மத்தில் சிரித்துக் கொண்டே செய்த பாவத்தை இந்த ஜென்மத்தில் அழுது கொண்டு அனுபவிக்க வேண்டும். இருப்பினும் சம்சார மாயை ஒன்று இருக்கிறதல்லவா? அதில் சிக்காதவர் யார்? நான் படும் அவஸ்தையை அவரும் உணர்ந்தால் என் துக்கம் தீரும். நாளை காலையில் பால் கறக்க அவர் குமாரன் உன்னை அவிழ்த்து விட்டு என்னிடம் வருவார். அவரை என் கொம்பினால் முட்டிக் கொன்று விடப் போகிறேன். அவர் தகப்பனுக்கு அப்போது தெரியும் என் வேதனை என்றது பசு. அம்மா, என்ன காரியம் செய்யப் போகிறாய் நீ? நினைத்துப் பார்த்தாயா? பிரம்மஹஸ்தியை வலிய தேடிக் கொள்ள முடிவு செய்து விட்டாயா? ஏற்கனவே நாம் செய்த கருமங்களுக்குத்தான் இப்போது அனுபவிக்கிறோமே. இன்னும் வேறு பாவம் சம்பாதித்துக் கொள்ள வேண்டுமா என்று பதைபதைத்துக் கேட்டது கன்று. குழந்தாய், உனக்குத் தெரியாது. நீயோ சிறுவன். என் மடியில் பால் இருப்பினும் உன்னை நெருங்க விடாது கட்டிப் போட்டிருக்கிறானே அந்தப் பாவி. தாயுள்ளம் என்ன வேதனைப்படுகிறது என்பது அவருக்குத் தெரியுமா என்றது பசு. கன்று வேதனையோடு சிரித்தது. அம்மா, உனக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. நீ என் தாய், நான் உன் மகன். இந்த உறவு எல்லாம் எதுவரை? அவரவர் செய்த கருமங்களுக்கு ஏற்ப பிறவிப் பயனை அடைந்து துன்பமோ இன்பமோ அடைகிறார்கள். அப்படியிருக்க என் பொருட்டு நீ எதற்காக பிரம்மஹஸ்தியை தேடிக் கொள்ள வேண்டும் என்றது. குழந்தாய், நான் உறுதியாக இந்த முடிவுக்கு வந்தாகிவிட்டது. பிரம்மஹஸ்தி தோஷத்துக்காக நான் பயப்படவில்லை. வரட்டும், என் வெண்மை உள்ளம் கருமையாகிவிடும். அந்த தோஷத்தை நீக்கிக் கொள்ளும் மார்க்கம் எனக்கு தெரியும். அதன்படி கருமையாகிவிட்ட என் உடல் மறுபடியும் வெண்மையடையுமாறு செய்துவிட முடியும் என்றது. பசுவுக்கும் கன்றுக்கும் நிகழ்ந்த வாதத்தைக் கேட்ட சுவேதன் பெரிதும் ஆச்சரியமடைந்தார். அவருக்குத்தான் மிருக பாஷை தெரியுமே. விடியற்காலையிலேயே எழுந்து பிரயாணப்பட வேண்டும் என்று நினைத்திருந்தார். பசுவின் வார்த்தைகளைக் கேட்ட அவருக்கு அந்த நிகழ்ச்சியைக் காண வேண்டும் என்று விருப்பம் உண்டாயிற்று. மேலும் பிரம்மஹஸ்தி தோஷத்தை நீக்கிக் கொள்ளும் மார்க்கம் தனக்கு தெரியும் என்று பசு கூறியதைக் கேட்டது முதல் அந்த வழியை தானும் தெரிந்து கொள்ள வேண்டுமென்று அவர் துடித்தார். ஆகவே விடியற்காலை பிரயாணத்தை தள்ளிப் போட்டு விட்டார். விடியற்காலையில் வீட்டுக்காரன் வந்து சுவாதனை எழுப்பினார். ஐயா, சூரியோதயத்துக்கு முன்னரே புறப்பட வேண்டும் என்று சொல்லியிருந்தீர்களே, மறந்து விட்டீர்களா? எழுந்திருங்கள் என்று எழுப்பினார். வேலைக்காரனுக்கு ஓய்வு போதவில்லை. நேற்று பிற்பகல் அதிக நேரம் இளைப்பாறவில்லை. அதனால் மிகவும் சோர்வாக இருப்பதாக சொன்னார். ஆகவே கொஞ்சம் மெதுவாக புறப்படலாம் என்றிருக்கிறேன் என்றார் சுவேதன்.
அதற்குப் பிறகு வீட்டுக்காரன் தன் மகனை அழைத்து மாடு பால் கறப்பதற்காக கன்றை அவிழ்த்து விடச் சொல்லிவிட்டு வெளியே சென்றார். பையனும் எழுந்து வந்து கன்றை அவிழ்த்துவிட்டு பசுவை நெருங்கினார். அவர் எதிர்பாராத நேரத்தில் பசு ஒரு பாய்ச்சல் பாய்ந்து அவரை கொம்பினால் குத்தி தூக்கி எறிந்தது. பையன் குடல் சரிந்து ஐயோ என்று அலறிக்கொண்டே தரையில் விழுந்தார். மைந்தனின் குரல் கேட்டு உள்ளிருந்து அவர் தாய் ஓடி வந்தாள். பக்கத்து வீடுகளிலிருந்து ஆட்கள் ஓடி வந்து இரத்த வெள்ளத்தில் மிதந்த பையனை தூக்கினர். அதற்குள் அவர் ஆவி பிரிந்து விட்டிருந்தது. செய்தி கேட்டு வீட்டுக்காரன் அலறிக்கொண்டு ஓடி வந்தார். மைந்தன் பிணமாக கிடப்பதைக் கண்டு அவர் வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொண்டு புலம்பினார். பசுவைக் காண காண அவர் ஆத்திரம் பல்மடங்காகியது. மூங்கில் தடியால் பசுவை அடித்து நொறுக்கி அதை வீட்டை விட்டு விரட்டினார். பிரம்மஹஸ்தி தோஷத்தால் உடல் கருமையாகி விட்ட பசு அந்தணன் வீட்டை விட்டு புறப்பட்டு வெகு வேகமாக சென்றது. ஸ்வாதன் அதையே கவனித்துக் கொண்டு அதனை பின்தொடர்ந்து சென்றார். சேவகனும் அவனை பின்தொடர்ந்தார். அந்தணர் வீட்டை விட்டு புறப்பட்ட பசு நேராக நர்மதை தீர்த்தத்தை அடைந்தது. அங்கே நந்திகேஸ்வரர் சாந்நித்யம் கொண்டிருக்கும் இடத்தை அடைந்து நதியில் நீராடி வெளிப்பட்டது. கரையேறியதும் அதன் கருமை வெண்மையாகி இருந்தது. அதை கவனித்த ஸ்வாதன் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தவனாய், ஆஹா, இந்த க்ஷேத்திரத்தில் இவ்வளவு மகிமை குடிகொண்டிருக்கிறதா என்று வியந்தார். அப்போது அவர் முன்பு சர்வாலங்காரமாக பெண் ஒருத்தி தோன்றினாள். ஐயா, தாங்கள் யார்? எங்கு போகிறீர்கள்? என்று கேட்டாள் அவள். ஸ்வாதன் அவளிடம் எதையும் மறைக்கவில்லை. தான் ஊரை விட்டு புறப்பட்ட காரணத்தையும் வழியில் அந்தணர் வீட்டில் நடந்த சம்பவத்தையும் பசுவை பின்தொடர்ந்து தான் வந்ததையும் பிரம்மஹஸ்தி தோஷத்தால் கருமையடைந்திருந்த பசுவின் உடல் நதியில் நீராடியதன் காரணமாக தோஷம் நீங்கி வெண்மையாகியதைக் கண்டு தானும் நதியில் நீராடி புண்ணியத்தை அடையப் போவதாக தெரிவித்தார். அதைக் கேட்ட அந்த பெண் முகம் மலர, ஐயா, இந்த இடத்தின் விசேஷம் சொல்ல முடியாது. நந்திகேஸ்வரர் தம்மை தரிசிப்பவரின் சகல பாவங்களையும் நீக்கி அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அளிக்கிறார். நீ கங்கைக்கு சென்று உன் தாயின் அஸ்தியை சேர்க்க கிளம்பி வந்தாய். உன் பிரயாணம் இதோடு முடிவடைந்து விட்டது. இன்று வைசாக சுத்த சப்தமி நாள். இன்றைய தினம் கங்காதேவியே நந்திகேஸ்வரரை தரிசிக்க இங்கு வருகிறார். நர்மதையில் அவள் நீராடி பகவானை பூஜிக்க வருகிறார். ஆகவே நீ நர்மதையிலேயே உன் தாயின் எலும்புகளை சேர்ப்பித்து விடலாம். கங்கையில் சேர்ந்த பலனை பெற்று உன் தாய் திவ்ய தேகம் அடைந்து விண்ணுலகம் செல்வாள். முன்பு ஒரு சமயம் ருஷிகை என்பவள் இங்கு தினமும் நீராடி நந்திகேஸ்வரரை ஆதரித்து வந்தாள். அவள் இளம் வயதிலேயே கணவனை இழந்துவிட்டபடியால் உள்ளத்தில் பகவானை இருத்தி சதா அவர் நினைவிலேயே காலத்தை கழித்து வந்தாள். பக்கத்தில் இருந்த மூடன் என்னும் அரக்கன் அவரை சிவபூஜை செய்யாது இருக்குமாறு தொந்தரவு செய்து வந்தார். அவளோ அந்த வார்த்தையை சிறிதும் சட்டை செய்யாது பூஜையை நடத்தி வந்தாள். நர்மதை நதியை கங்கையாக பாவித்து பூஜை செய்து நீராடியும் பகவானை வழிபட்டும் வந்தாள். எவ்வளவோ சொல்லியும் அந்த பெண் தன் வார்த்தைகளை கேட்காமல் சிவ பூஜை செய்வதைக் கண்ட அந்த அரக்கன் கோர ரூபத்தை எடுத்துக்கொண்டு அவளை நெருங்கி பயமுறுத்தினார். ருஷிகை தான் பூஜித்து வந்த சிவலிங்கத்தை அணைத்தபடி, சர்வேஷா, இந்த அரக்கன் என்னை பூஜை செய்ய விடாது அச்சுறுத்துகிறானே, பக்தர்களை காத்து ரட்சிக்கும் பிரபுவான தாங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று பிரார்த்தித்தாள்.
நந்திகேஸ்வரர் அங்கு பிரத்யட்சமாகி அரக்கனை துரத்தி அவளை காப்பாற்றினார். பின்னர் அவள் பூஜித்து வந்த லிங்கத்தையே சாந்நித்தியம் கொண்டார். ருஷியை பூஜித்து வந்த கங்கையும் அவள் முன்பு தோன்றி உனக்கு வேண்டிய வரம் கேள் என்றாள். அவள் கங்கையை வணங்கி, தாயே, என் பூஜையை ஏற்று என் முன் தோன்றிய உன் கருணையை எவ்வாறு போற்றுவது? இன்று வைசாக சுத்த சப்தமி நாள். இன்று என் முன்பு தோன்றியது போல் ஒவ்வொரு வருஷமும் இங்கு நீ பிரத்யட்சமாகி நர்மதையில் நீராடும் பக்தர்களுக்கு கங்கையில் நீராடிய பலனை அளிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தாள். கங்கை அவ்வாறே செய்வதாக அவளுக்கு வரமளித்து சென்றாள். அதன்படி ஒவ்வொரு வருஷமும் வைசாக சுத்த சப்தமி அன்று கங்கை பிரத்யட்சமாகிறாள். ஆகவே நீ உன் தாயாரின் அஸ்தியை இன்றைய தினம் இங்கேயே சேர்ப்பிக்கலாம் என்று சொன்ன அந்த மாது மறுபடியும் அவரை பார்த்து, ஐயா, நான் தான் கங்கை நர்மதையில் கலப்பதற்காக வந்திருக்கிறேன் என்று சொல்லி மறைந்தாள். சுவாதன் அடைந்த ஆச்சரியத்துக்கு அளவில்லை. பகவானின் கருணையை எண்ணி வியந்தவனாய் முறைப்படி செய்ய வேண்டியதை செய்து தாயின் எலும்புகளை நதியில் சேர்ப்பித்தார். அதே நேரத்தில் அவர் தாய் திவ்ய ரூபம் பெற்று வானிலே தோன்றினாள். மைந்தா, இன்று உன் செய்கையால் நான் பூரண திருப்தி அடைந்து மேலுலகம் செல்கிறேன். உனக்கு சர்வ மங்களமும் உண்டாகட்டும் என்று வாழ்த்திவிட்டு மறைந்தாள். மனநிறைவோடு சுவாதன் நீராடி நந்திகேஸ்வரரை தரிசித்து அவரை பூஜித்து ஊர் திரும்பினார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் ஆன்மீக கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.